Jayam ரவிக்கும் ஆர்த்திக்கும் நடுவில் சீரியஸாக என்ன நடக்குதுன்னு புரியவே இல்லைங்க. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி Jayam Ravi நான் ஆர்த்தியை டிவோர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார் இல்லையா? இப்போ அந்த விஷயத்துல ஒரு புதுசாக ஒரு ட்விஸ்ட் கிளம்பி இருக்குதுங்க. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி Jayam Ravi அவர்கள் நான் ஆர்த்தியை டிவோர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ஆர்த்திக்கே தெரியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட யாருமே இதை பற்றி பேசல. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா நான் ரவி கிட்ட பேசலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் பேச முடியல. விவாகரத்து முடிவை அவர் தான் எடுத்திருக்காரா அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல. இந்த மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் என்னை பற்றி நிறைய வதந்திகளை சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு அவங்களோட அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க சொல்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது டிவோர்ஸை பற்றி இவங்ககிட்ட எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாத மாதிரியும் Jayam Ravi அவர்கள் தான் தானாக முன் வந்து டிவோர்ஸ் அறிவிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் பேசினாலே இந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கும் போல இருக்குங்க. எந்தவித கான்ட்ரவர்சியிலும் இது வரைக்கும் மாட்டாத Jayam Ravi இப்போ பெரிய கான்ட்ரவர்சியில மாட்டிருக்காரு. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் அதுவே உண்மையாயிரும், அதனால தான் நான் இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட்ல ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இனிமே Jayam Ravi அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போட்டோஸ் எல்லாமே டெலிட் பண்ணலங்க. இவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசினாலே இவங்க சேர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குதுங்க. இப்போ டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயம் செலிபிரிட்டிஸுக்கும் காமன் ஆயிருச்சு, காமனான பீப்புளுக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு நார்மலான விஷயம் ஆயிருச்சு. Jayam ரவியும் ஆர்த்தியும் ஒரு நல்ல கப்புள்பா, அவங்க சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களை எத்தனை பேர் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க.